சாத்துக்குடி பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். இந்த பழம் நம் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. முதலில், இது உடலில் நீரளவை அதிகரிக்க உதவுகிறது. அதனால் உடல் நன்கு ஹைட்ரேட்டாக இருக்கும். இது விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால் காய்ச்சல் மற்றும் சளி போன்ற நோய்களை எதிர்கொள்ள எளிதாக இருக்கும். மேலும் சாத்துக்குடி பழம் உடல் எடையை கட்டுப்படுத்துவதில் உதவுகிறது. இதன் குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து பசியை கட்டுப்படுத்துகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இதனால் உங்கள் உடல் சுத்தமாக இருக்கும். சாத்துக்குடி பழம் சாப்பிடுவது உங்கள் தினசரி உணவில் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பழமாகும்.